அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பாக புனித பயணம் மேற்கொள்பவர்களுக்கு நிதி உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் பல்வேறு புனித தலங்களுக்கு புனித பயணம் மேற்கொண்டவர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதற்காக விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதற்கான தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. புனித பயணம் மேற்கொள்பவர்களுக்கு நிதியுதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் விண்ணப்பிப்பதற்காக தமிழ்நாடு அரசின் பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்திக்குறிப்பை நம்ம பார்க்கலாம். சிறுபான்மையினர் நல இயக்ககம் தமிழ்நாட்டை சேர்ந்த 50 புத்த மதத்தினர், 50 சமண மதத்தினர் மற்றும் 20 சீக்கிய மதத்தினர் இந்தியாவில் உள்ள அவரவர் மதங்களுக்கான புனித தலங்களுக்கு புனித பயணம் மேற்கொண்டவர்களுக்கு நபர் ஒருவருக்கு ரூபாய் 10,000 வீதம் 120 நபர்களுக்கு ரூபாய் 12 லட்சம் நிதியுதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் பயணம் மேற்கொண்டு பயன்பெற விரும்பும் புத்த, சமண மற்றும் சீக்கிய மதத்தினரிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. புனித தலங்களின் விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. புத்த மதத்திற்கான புனித தலங்களின் விவரம்: பீகாரில் உள்ள புத்தகயா, உத்தரப்பிரதேசத்தில் உள்ள குசிநகர், வாரணாசியில் உள்ள சாரநாத் கோவில், பீகாரில் உள்ள ராஜ்கர் வைசாலி, நேபாளத்தில் உள்ள லும்பினி போன்ற இடங்கள். சமண மத புனித தலங்கள்: ராஜஸ்தானில் உள்ள தில்வாரா கோவில், ரணக்பூர் சமண கோவில், ஜெய்சால்மர் சமண கோவில், ஜார்க்கண்டில் உள்ள சிக்கர்ஜி, குஜராத்தில் உள்ள பாலிடானா, பீகாரில் உள்ள பவபுரி சமண கோவில் போன்ற இடங்கள். கர்நாடகாவில் உள்ள சரவண பெலகோலா. சீக்கிய மதத்திற்கான புனித தலங்கள்: பஞ்சாபில் உள்ள அமிர்தசரஸ், தக்ட் ஸ்ரீ கேசகர் சாஹிப், தக்ட் ஸ்ரீ டாம்டாமா சாஹிப், பீகாரில் உள்ள தக்ட் ஸ்ரீ ஹர்மந்திர் சாஹிப், குரு கோவிந்த் சிங், தக்ட் ஸ்ரீ கசூர் சாஹிப் மகாராஷ்டிரா போன்ற இடங்கள். பாகிஸ்தானில் உள்ள குருத்வாரா ஸ்ரீ நான்கானா சாஹிப், குருத்வாரா ஸ்ரீ சச்சா சௌதா, மண்டி சுகர்கானா, குருத்வாரா ஸ்ரீ பஞ்ச சாஹிப், ஹஷன் அப்தல், குருத்வாரா ஸ்ரீ தக்ரா சாஹிப் போன்ற இடங்கள். இத்திட்டத்தின் கீழ் 1/7/2025க்கு பிறகு புனித பயணம் மேற்கொள்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். இதற்கான விண்ணப்ப படிவங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில் இயங்கும் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகம், சிறுபான்மையினர் நல அலுவலகங்களிலிருந்து கட்டணமின்றி பெறலாம். மேலும் www.bcmvcmw.tn.gov.in என்ற இணையதளத்திலிருந்தும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை உரிய ஆவணங்களுடன் அனுப்ப வேண்டிய முகவரி: ஆணையர், சிறுபான்மையினர் நலத்துறை, கலசமகால் பாரம்பரிய கட்டடம், முதல் தளம், சேப்பாக்கம், சென்னை 600005 என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 30/11/2025. அதற்கு முன்பாக உங்களது விண்ணப்பங்களை அனுப்பி வைக்க வேண்டும். ஆகவே மேற்கொள்ளப்பட்டுள்ள புனித தலங்களுக்கு புனித யாத்திரை மேற்கொள்பவர்கள் நிதியுதவி பெறுவதற்காக விண்ணப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்ப படிவம் உங்களது மாவட்டத்தில் உள்ள சிறுபான்மையினர் நல அலுவலகத்தில் கட்டணமின்றி பெற்றுக் கொள்ளலாம். இணையதளம் வழியாக விண்ணப்ப படிவம் பதிவிறக்கம் செய்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.bcmbcmw.tn.gov.in. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் Department of Backward Class, Most Backward Class and Minority Welfare, பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை இணையதளம். இந்த வெப்சைட் ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். கடைசியில வாட்ஸ் நியூ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்திருப்பாங்க. சிறுபான்மையினர் நலன், தமிழ்நாட்டை சேர்ந்த புத்த, சமண மற்றும் சீக்கிய மதத்தினர் இந்தியாவில் உள்ள அவரவர் மதங்களுக்கான புனித தலங்களுக்கு புனித பயணம் மேற்கொள்ள மானியம் வழங்க விண்ணப்பித்தல். இந்த லிங்க்ல கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி PDF ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுல இந்த விண்ணப்ப படிவம் மற்றும் இதற்கான முழு விவரங்கள் எல்லாமே தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். தமிழ்நாடு அரசு சிறுபான்மையினர் நல இயக்ககம் செய்தி குறிப்பு ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான் ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்திருக்காங்க. இந்த செய்தி குறிப்பு தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது, டீட்டெயில்ஸ் எல்லாமே. அதன் பிறகு கீழே இதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. சிறுபான்மையினர் நல இயக்ககம் புத்த, சமண மற்றும் சீக்கிய மக்களுக்கான புனித பயணம் மேற்கொண்டவர்கள் நிதியுதவி கோரும் விண்ணப்பம். விண்ணப்ப படிவத்துல ஃபர்ஸ்ட்லேயே கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். விண்ணப்பதாரர் புகைப்படம் ஒன்று ஒட்டப்பட வேண்டும். அதன் பிறகு விண்ணப்பதாரர் பெயர், தந்தை அல்லது கணவர் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, மதம், திருமணம் ஆனவரா ஆம் இல்லை டிக் பண்ணிக்கோங்க. முழுமையான முகவரி, தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, விண்ணப்பதாரரின் குடும்ப ஆண்டு வருமானம், விண்ணப்பதாரர் புத்த, சமண, சீக்கிய மதத்தவர் என்பதற்கான ஆதாரமாக இணைக்கப்பட்டுள்ள சான்று ஏதேனும் ஒன்று டிக் செய்யும் அப்படி கொடுத்திருக்காங்க. பயணம் மேற்கொண்டவர் பெயர், கல்வி நிலைய மாற்றுச் சான்றிதழ், வருவாய் அலுவலர் சான்று, அரசிதழ் அறிவிக்கை, சங்கம் வழங்கிய சான்று போன்ற விவரங்கள் தெளிவாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். அதன் பிறகு புனித பயணம் மேற்கொண்ட நாள் மற்றும் பயண கால அளவு, பயணம் தொடங்கிய நாள், பயணம் முடிந்த நாள், மொத்த நாட்கள், விண்ணப்பதாரர் மற்றும் குடும்பத்தினர் புனித பயணம் மேற்கொண்ட இடங்களை டிக் செய்யவும். புத்த மதம், சமண மதம், சீக்கிய மதம் தனித்தனியாக கொடுத்திருக்காங்க. அவரவர் புனித தலங்களுக்கு தனித்தனியாக கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் நீங்கள் சென்ற புனித தலங்களுக்கு டிக் செய்ய வேண்டும். அதன் பிறகு விண்ணப்பதாரர் மற்றும் பயணம் மேற்கொண்ட இதர குடும்ப உறுப்பினர்களின் விவரங்கள் கேட்கப்பட்டுள்ளது. பெயர், பிறந்த தேதி, வயது, ஆதார் எண் தெளிவாக பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு புனித பயணம் மேற்கொள்ள செய்யப்பட்ட மொத்த செலவுகள் பில் இணைக்கப்பட வேண்டும். பெயர், போக்குவரத்து கட்டணம், தங்கிய இடத்திற்கான கட்டணம், மொத்த கட்டணம் தெளிவாக இங்கு பூர்த்தி பண்ணி அதற்கான பில் டீடைல்ஸ் எல்லாமே விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டும். மானியம் வழங்க வேண்டிய விண்ணப்பதாரரின் வங்கி கணக்கு விவரம், வங்கி கணக்கு எண், வங்கியின் பெயர், கிளை மற்றும் முகவரி, IFSC code, MICR code தெளிவாக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். நிதியுதவி உங்களது வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைப்பதற்கு இந்த வங்கி கணக்கு விவரங்களை தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். அதன் பிறகு இது போன்ற அரசு திட்டங்களின் வாயிலாக இதற்கு முன் புனித பயணம் சென்ற முன் அனுபவம் உள்ளதா? ஆம், இல்லை ஆம் எனில் பயணம் செய்த ஆண்டு விவரங்களை தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். இவ்வாறு இந்த விண்ணப்ப படிவத்தில் கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து விண்ணப்பதாரரின் கையொப்பமிட வேண்டும். அடுத்ததாக இணைப்புகள். விண்ணப்பதாரர் மற்றும் நிதியுதவி கோரும் குடும்ப உறுப்பினர் அனைவரும் சமர்ப்பிக்க வேண்டிய இணைப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. விவரம்: குடியேற்ற முத்திரைகள் பதிக்கப்பட்ட கடவுச்சீட்டு நகல், விசா நகல், நேபாளம் பாகிஸ்தான் பயணம் மேற்கொண்டவர்களுக்கு மட்டும், இருப்பிடத்திலிருந்து புனித பயணம் சென்று மீண்டும் இருப்பிடம் திரும்பியவரை பயணித்த அனைத்து பயணச்சீட்டுகள், பேருந்து, ரயில், விமான பயணச்சீட்டுகள், போர்டிங் பாஸ் உட்பட அனைத்தும் இணைக்கப்பட வேண்டும். புனித பயணம் நிறைவு சான்றிதழ் படிவம் தனியே இணைக்கப்பட்டுள்ளது. பயணம் மேற்கொண்ட அனைவரின் ஆதார் அட்டை நகல், விண்ணப்பதாரரின் வங்கி கணக்கு புத்தக முதல் பக்க நகல், விண்ணப்பதாரரின் பெயர், முகவரி, கணக்கு எண், வங்கியின் பெயர் போன்ற விவரங்கள், விண்ணப்பதாரர் மற்றும் குடும்ப உறுப்பினரின் பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் ஒன்று, வருமான சான்றிதழ், விண்ணப்பதாரர் புத்த சமண சீக்கிய மதத்தை சார்ந்தவர் என்பதற்காக ஆதாரமாக சான்று போன்ற சான்றுகள் எல்லாமே இணைக்கப்பட வேண்டும். கீழே ஒரு உறுதிமொழி கொடுக்கப்பட்டுள்ளது. புனித பயணம் நிறைவு செய்ய சான்றிதழ். இந்த உறுதிமொழி படிவத்தில் எல்லாமே பூர்த்தி செய்து இடம், நாள் எழுதி விண்ணப்பதாரரும் கையொப்பம், பெயர் டீட்டெயில்ஸ் எல்லாமே எழுதப்பட வேண்டும். பயணம் மேற்கொண்ட அனைவரும் கையொப்பம் இட வேண்டும். இவ்வாறு இந்த விண்ணப்ப படிவத்தை நகலெடுத்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து மேற்கூறப்பட்டுள்ள முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அனுப்பி வைக்க வேண்டிய கடைசி நாள் 30/11/2025. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: ஆணையர், சிறுபான்மையினர் நலத்துறை, கலசமகால், பாரம்பரிய கட்டடம், முதல் தளம், சேப்பாக்கம், சென்னை 600005 என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். ஆகவே புத்த, சமண, சீக்கிய மதத்தை சார்ந்தவர்கள் உங்களுக்கான புனித தலங்களில் புனித பயணம் மேற்கொண்டிருந்தால் அதற்கான நிதியுதவி பெறுவதற்கு இவ்வாறு விண்ணப்பித்து நிதியுதவி பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.